சென்னை ஆவடி அருகே புறநகர் ரயில் பெட்டிகள் தடம் புரண்டு விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. இன்று காலை சரியாக ஐந்து நாற்பது மணிக்கு அன்னூர் பணிமனையிலிருந்து சென்னை கடற்கரைக்கு செல்வதற்காக ஆவடி ரயில் நிலையம் மூன்றாவது நடைமேடைக்கு புறநகர் ரயில் வந்து புறப்பட்டு சென்றது. ஓட்டுநரின் தூக்க கலக்கத்தால் ஆவடி ரயில் நிலையத்தில் நிற்காமல் சென்ற அந்த ரயில் சென்னை நோக்கி செல்லக்கூடிய ரயில் தண்டவாளத்தில் ஏறி தடம் புரண்டு விபத்துக்குள்ளானது. இந்த ரயில் ஆவடி ரயில் நிலையத்தில் நிற்காததுனால பயணிகள் யாரும் ஏறல. அதனால பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டிருக்கு. இந்த ரயிலினுடைய முதல் நான்கு பெட்டிகள் தடம் புரண்டிருக்கு. இதனால அரக்கோணம் டு சென்னை மார்க்கமாகவும் சென்னை டு அரக்கோணம் மார்க்கமாகவும் செல்லக்கூடிய ரயில்கள் ஆங்காங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக வந்தே பாரத், டபுள் டக்கர், பெங்களூர் வரை செல்லக்கூடிய அனைத்து ரயில்களும் தாமதமாக புறப்பட்டு செல்கின்றன. இன்னும் சில மணி நேரங்களில் இந்த பணிகள் முழுமையாக நிறைவடையணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த விபத்து எப்படி நடைபெற்றதுன்றதற்கான முதற்கட்ட விசாரணையை ரயில்வே நிர்வாகம் தொடங்கியிருக்காங்க.